வேலூர் தொகுதியில போட்டியிடும் நடிகர் mansooralikhan இன்று தேர்தல் பிரச்சாரத்தின் போது உடல்நலக்குறைவு ஏற்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காரு. அங்க அவருக்கு தீவிரமா சிகிச்சை கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டில் நாடாளுமன்ற தேர்தல் நாளை மறுநாள் நடைபெறப்போகுது. இந்த தேர்தலில் அதிமுக கூட்டணி, திமுக கூட்டணி, பாஜக கூட்டணி என மும்முனை போட்டி நடைபெற்று வருது. நாம் தமிழர் கட்சி தனித்து போட்டியிடுறாங்க. இவற்றிற்கு மத்தியில பிரபலங்கள் சில பேர் சுயேட்சையா வேட்பாளராக களமிறங்கியிருக்காங்க. நடிகர் mansooralikhan தான் வேலூர்ல போட்டியிடுவதா அறிவிச்சு வேட்புமனு தாக்கல் பண்ணாரு. வேட்புமனு தாக்கல் தொடங்கிய நாள்லயே முதல் ஆளா வேலூர் தொகுதிக்கான வேட்புமனுவை mansooralikhan தாக்கல் பண்ணியிருந்தாரு. இந்திய ஜனநாயக புலிகள் என்ற பெயர்ல கட்சியை நடத்தி வந்தாலும் அதற்கு தேர்தல் ஆணையம் இன்னும் ஒப்புதல் அளிக்காததால சுயேட்சையா போட்டியிட்டு இருக்காரு. அவருக்கு பலாப்பழம் சின்னம் ஒதுக்கீடு கிடைச்சிருக்கு. பலாப்பழம் சின்னத்துல வாக்கு கேட்டு வேலூர் தொகுதி முழுவதும் தீவிரமா பிரச்சாரத்துல ஈடுபட்டு வந்திருக்காரு நடிகர் mansooralikhan. இன்று மாலையுடன் தேர்தல் பிரச்சாரங்கள் நிறைவு நிறைவடையும் நிலையில ஆம்பூர், வாணியம்பாடி, குடியாத்தம் பகுதிகளில் இன்று தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டு வந்தாரு mansooralikhan. mansooralikhan இன்று குடியாத்தம் பகுதியில தேர்தல் பரப்புரையில ஈடுபட்டிருந்த போது திடீர்னு அவருக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டிருக்கு. இதையடுத்து குடியாத்தம் நகர்ல இருக்க தனியார் மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டு இப்போ அவருக்கு சிகிச்சை கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த ஒரு தகவல் பார்த்தீங்க இப்போ வந்து ரொம்பவே பரபரப்பா வந்து பேசப்பட்டு வருது. அவர் உடல் நலம் சரியாகி வீடு திரும்பணும் அப்படின்னு கடவுளை பிரார்த்தனை பண்ணிக்கலாம். நன்றி.